தமிழே, நீ ஓர் பூக்காடு, நான் ஓர் தும்பி. கவிஞர் பாரதிதாசனின் கவிதை வரிகளோடு போட்டித் தேர்விற்காக தயாரித்துக் கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு வணக்கம். இது மாசா IAS academy. போட்டித் தேர்வுகளில் தமிழ் தகுதி தேர்வு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. எனவே தமிழ் மொழியின் மிக மிக அடிப்படையான எழுத்திலக்கணத்திலிருந்து இன்றைய வகுப்பில் நாம் தமிழ் எழுத்துக்களின் வகை தொகை பற்றி பார்க்கலாம். எழுத்து ஒலி வடிவமாக எழுப்பப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து எனப்படுகிறது. ஒலி வடிவமாக எழுப்பப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து எனப்படுகிறது. தமிழின் மொத்த எழுத்துக்கள் 247. தமிழின் மொத்த எழுத்துக்கள் 247. உயிர் எழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள் 18, உயிர்மெய் எழுத்துக்கள் 216, ஆயுத எழுத்து 1. முதலில் உயிர் எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்கள் 12. தமிழ் மொழியை புதிதாக படிக்க விரும்பும் மாணவர்களுக்காக உயிரெழுத்துக்கள் 12ஐ நாம் பார்க்கலாம். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. குறில் 5. இந்த 12 உயிர் எழுத்துக்களில் குறில் எழுத்துக்கள் 5. அ, இ, உ, ஏ, ஓ. நெடில் 7. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இந்த 7 எழுத்துக்களும் நெடில் எழுத்துக்கள். ஒலிக்கும் போதே கவனித்திருப்பீர்கள், குறுகி ஒலிக்கின்ற எழுத்துக்கள், குறுகி ஒலிக்கின்ற எழுத்துக்கள் குறில் எழுத்துகள். எடுத்துக்காட்டாக கடல், க குறில் கடல். கிளி, கி குறில். குரங்கு, கு குறில். சென்னை, சே குறில். இதுல ஒரு முக்கியமான ஒரு ஒரு கருத்து, அதாவது குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை. தேர்வு நோக்கில் இது மிகவும் முக்கியமானது. குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை. அப்போ மாத்திரை என்றால் என்ன பார்க்கலாம். மாத்திரை என்பது எழுத்துக்கள் ஒலிப்பதற்கான கால அளவை குறிக்கின்றது. மாத்திரை என்பது என்ன? மாத்திரை என்பது எழுத்துக்கள் ஒலிப்பதற்கான கால அளவை குறிக்கிறது. ஒரு மாத்திரை என்பது ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவாகும். குறில் எழுத்துக்களை குறிக்க கரம் என்னும் அசைச்சொல் பயன்படுத்தப்படுகிறது. மிகவும் முக்கியம். குறில் எழுத்துக்களை குறிக்க கரம் என்னும் அசைச்சொல் பயன்படுத்தப்படுகிறது. எனவேதான் அகரம் ஆ குறில், இந்த குறில் எழுத்தை ஆ என்ற இந்த குறில் எழுத்தை குறிக்க அகரம், இ என்ற குறில் எழுத்தை குறிக்க இகரம், உ குறில் உகரம், க குறில் ககரம், மா குறில் மகரம் என்று குறிப்பிடுகிறோம். குறில் எழுத்துக்களை குறிக்க கரம் என்னும் அசைச்சொல் பயன்படுகிறது. அடுத்ததாக நெடில் எழுத்துக்கள். நெடில் எழுத்துக்கள் நீண்டு ஒலிக்கின்ற எழுத்துகள் நெடில் எழுத்துக்கள். நீண்டு ஒலிக்கின்ற எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள். நெடில் எழுத்துக்களை ஒலிக்கும் கால அளவு 2 மாத்திரை ஆகும். மாத்திரைனா என்னன்னு படிச்சிருக்கிறோம். குறில் எழுத்துக்களை குறிக்க ஒரு மாத்திரை. அதே நேரத்துல நெடில் எழுத்துக்களை குறிக்கும் கால அளவு 2 மாத்திரை ஆகும். நெடில் எழுத்துக்களை குறிக்க கான் என்னும் அசைச்சொல், நெடில் எழுத்துக்களை குறிக்க கான் என்னும் அசைச்சொல் பயன்படுகிறது. குறில் எழுத்துக்களை குறிக்க கரம், நெடில் எழுத்துக்களை குறிக்க கான் என்னும் அசைச்சொல் பயன்படுகிறது. எடுத்துக்காட்டாக ஐ என்பது நெடில் எழுத்து ஐ, ஔ என்பதும் நெடில் எழுத்து. இந்த இரண்டு நெடில் எழுத்துக்களையும் நாம் ஐகான், ஔகான் என்று குறிப்பிடலாம். அடுத்ததாக குறில் நெடில் எழுத்துக்களை குறிக்க பொதுவாக இந்த இரண்டு எழுத்துக்களையும் குறிப்பிடுவதற்கு பொதுவாக ஒரு அசைச்சொல் பயன்படுகிறது. அதாவது காரம். காரம் என்னும் அசைச்சொல் குறில் எழுத்துக்களையும் குறிக்க நாம் பயன்படுத்துகிறோம், நெடில் எழுத்துக்களை குறிப்பதற்காகவும் பயன்படுத்துகிறோம். எடுத்துக்காட்டாக மா, மா என்ற குறில் எழுத்தை குறிக்க மகாரம் என்றும் குறிக்கலாம். நாம் ஏற்கனவே பார்த்தபோது மா என்ற குறில் எழுத்தை மகரம் என்று குறிப்பிட்டு காட்டியிருப்போம். மகரம் என்றும் குறிக்கலாம். ஏனென்றால் குறில் எழுத்துக்களை கரம் என்று குறிப்பிடுகிறோம். அதே நேரத்தில் காரம் என்ற அசைச்சொல் குறில் மற்றும் நெடில் எழுத்துக்களை குறிப்பதற்காக பொதுவாக பயன்படுத்தப்படுகிறது. எனவே மகாரம். ஐ என்ற நெடில் எழுத்தை குறிக்க ஏற்கனவே நாம் ஐகான், கான் என்ற அசைச்சொல்லை பயன்படுத்தி இருக்கிறோம். இந்த காரம் என்ற அசைச்சொல் குறில் நெடில் எழுத்துக்களுக்கு பொதுவானதாக இருப்பதால் ஐகாரம் என்றும் குறிப்பிடலாம். ஔ என்ற நெடில் எழுத்தை குறிக்க ஏற்கனவே நாம் ஔகான் என்று பயன்படுத்தி இருப்போம். காரம் என்பது குறில் நெடில் எழுத்துக்களுக்கு பொதுவாக வருகின்ற அசைச்சொல் ஆதலால் ஔகாரம் என்றும் குறிப்பிடலாம். அடுத்ததாக இன்றைய மாணவர்கள் தமிழில் பிழை ஏற்படுமாறு எழுதுகிறார்கள். குறிப்பிட்டு சொல்ல போனால் ஆங்கில மீடியம் படிக்கின்ற மாணவர்களுக்கு தமிழில் குறில் நெடில் வேறுபாடுகள் தெரிவது இல்லை. இந்த குறில் நெடில் வேறுபாடுகள் நல்ல தமிழில் எழுத குறில் நெடில் வேறுபாடுகள் அறிவது ஒரு அடிப்படை அறிவு. குறில் நெடில் வேறுபாடுகள் அறியாது நாம் எழுதும் போது கண்டிப்பாக பிழை ஏற்படுகிறது. இப்போ எடுத்துக்காட்டா பாருங்க, அவன் சோற்றை தின்றான் என்று எழுத வேண்டும். உங்களுக்கு குறில் நெடில் வேறுபாடுகள் அறிய இயலவில்லை, சரியாக தெரியவில்லை என்று வைத்துக் கொள்வோம். நம்ம சோற்றை என்பதற்கு பதிலாக இந்த துணைக்கால் மட்டும் பயன்படுத்தவில்லை. இந்த அடுத்து பாருங்க, பதிலாக துணைக்கால் போடாம சேற்றை என்று எழுதினால் இந்த பொருளில் ஒரு பெரிய பிழை ஏற்பட்டு விட்டது. அதாவது சோற்றை உண்டான் தின்றான் என்பதற்கு பதில் நாம் இப்போது சேற்றை என்று எழுதிவிடுகிறோம். இது குறில் நெடில் வேறுபாடுகள் தெரியாததால் ஏற்பட்ட பிழை. அடுத்ததாக ஒரு எடுத்துக்காட்டு பாருங்க. சொத்து தகராறு செய்தார், சொத்து தகராறு செய்தார் என்பதற்கு இதுல சோ அப்படிங்கிறது குறில் எழுத்து. இந்த குறில் எழுத்துல நாம துணைக்கால் பயன்படுத்தல, துணைக்கால் பயன்படுத்தாமல் ஒற்றை கொம்பு இருப்பதால இது குறில் எழுத்து. இல்ல பாருங்க, இந்த துணைக்கால் பயன்படுத்தாம நீங்க எழுதும் போது இதனுடைய பொருள் எப்படி மாறுபடுகிறது? செத்து தகராறு செய்தார் என்று எழுதி குழப்பத்தை ஏற்படுத்துவோரும் உண்டு. அப்போ குறில் நெடில் வேறுபாடுகள் அறிந்து தமிழை எழுதுவது மிக மிக அவசியம். அந்த குழப்பத்தை நீக்குவதற்காக ஒரு சில எடுத்துக்காட்டுகள் இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. இங்க பாருங்க, ப கா என்றால் குறில் எழுத்து. அப்போ இதில் நெடில் எழுத்து கா என்று எழுதும் போது நாம் துணைக்கால் பயன்படுத்துகிறோம். இப்படி ஒரு துணைக்கால் இருந்துச்சுன்னா அது என்ன எழுத்து? நெடில் எழுத்து. அடுத்ததா அ ஆ. இந்த ஆ என்ற எழுத்தில் ஒரு பிறை சுழி பயன்படுத்தப்படுகிறது. அப்போ இந்த பிறை சுழி இருந்ததுன்னா அது நெடில் எழுத்து. மிக முக்கியமாக நிறைய மாணவர்கள் குழப்பம் ஏற்படுத்துகின்ற ஒன்று, அதாவது சே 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 சே. சே என்பது குறில், சே என்பது நெடில். இதில் நாம் கவனிக்க வேண்டியது என்னவென்றால் சே ஒற்றை கொம்பு, இப்படி நம்ம எழுதுறத ஒற்றை கொம்பு என்று அழைக்கிறோம். இந்த ஒற்றை கொம்பு வந்தால் அந்த எழுத்து குறில் எழுத்து, கண்டிப்பாக அந்த எழுத்து குறில் எழுத்து. ஒருவேளை நம்ம கே குறில், இதே ஒற்றை கொம்பு பயன்படுத்தி இருப்போம், ஆனால் துணைக்கால் இருக்கும். துணைக்கால் இருந்தால் நெடில் என்று சொல்லி இருப்பேன். அதே நேரத்தில் துணைக்கால் இருந்தாலும் அதற்கு அருகே இந்த ஒற்றை கொம்பு வருமானால் அது கட்டாயமாக குறில் எழுத்து. அப்போ ஒற்றை கொம்பு குறில் எழுத்தை குறிக்கிறது. சே என்று எழுதும் போது நாம் பயன்படுத்துகிற இந்த இரட்டை கொம்பு நெடில் எழுத்தை குறிக்கிறது. சே நெடில் எழுத்தை குறிக்கிறது. அடுத்தது பாருங்க, கு கூ. கூ என்பது குறில், கூ என்று நாம் ஒரு பின் வளைக்கீற்று பயன்படுத்தி இருக்கிறோம். பின் வளைக்கீற்று என்பது பின்னால் வளைந்து ஒரு கீற்று, இதைத்தான் பின் வளை கீற்று. அதாவது இந்த பின் வளை கீற்று வருகின்ற எழுத்துக்களும் நெடில் எழுத்துக்கள். அடுத்ததா பாருங்க, நு நூ. நூ என்பது குறில், நூ என்பது நெடில். போட்டித் தேர்வில் தமிழ் தகுதி தேர்வு பெரும்பாலும் குரூப் 2 எக்ஸாம் எல்லாம் எழுதும் போது என்ன போடுவாங்க, அதுக்கு பிறகு நம்ம ஒரு விரிவாக விடையளிக்க வேண்டியது இருக்கும். அதுல எல்லாம் எழுத்துப்பிழை ஏற்படும் போது நமக்கு மதிப்பெண்கள் குறைய வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த குறில் நெடில் வேறுபாடுகளை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். நு நூ. இப்போது நூ என்பதில் நூ என்பது குறில், இந்த குறிலுடன் நாம் மடக்கி ஏறி ஒரு கீற்றுக்கால் பயன்படுத்துகிறோம். எனவே இது மடக்கு ஏறு கீற்றுக்கால். அப்ப இந்த மடக்கு ஏறு கீற்றுக்கால் வருவது நெடில் எழுத்து ஆகும். உயிரெழுத்துக்களை பத்தி படிச்சிட்டோம். உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12. அதில் குறில் 5, நெடில் 7. குறில் எழுத்துக்களை குறிக்க ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்களை குறிக்க 2 மாத்திரை. குறில் எழுத்துக்களை கரம் என்றும் நெடில் எழுத்துக்களை கான் என்றும் குறிப்பிடுகிறோம். குறில் நெடில் எழுத்துக்களை காரம் என்ற அசைச்சொல்லால் குறிப்பிடுகிறோம். அடுத்ததாக மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் மொத்தம் 18. மெய் என்பதற்கு உடம்பு என்று பொருள். மெய் என்பதற்கு உடம்பு என்று பொருள். மெய் எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை. மெய் எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை ஆகும். குறில் எழுத்துக்கள் ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கள் 2 மாத்திரை, மெய் எழுத்துக்கள் அரை மாத்திரை. மெய் எழுத்துக்கள் மொத்தம் 18. 18 மெய் எழுத்துக்களும் எழுதியிருக்கிறேன். இக்கு, இங்கு, இச்சு, இன்னு, இட்டு, இன்னு, இத்து, இன்னு, இப்பு, இம்மு, இ, இர், இல், இவ், இழ், இழ், இர், இன். இதுல வல்லின எழுத்துக்கள் மொத்தம் 6. வல்லின எழுத்துக்கள் மொத்தம் 6. எளிதாக ஞாபகம் வைப்பதற்காக க, ச, ட, த, ப, ர, கச, ட, த, ப, ர என்று எழுதி அதில் புள்ளி வைக்க வேண்டும். அப்போது இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர் இந்த 6 எழுத்துக்களும் வல்லினம். வல்லின எழுத்துக்கள் வன்மையாக ஒலிக்கின்றன. அடுத்தது மெல்லினம். மெல்லினம் எத்தனை எழுத்துக்கள்? 6. மெல்லின எழுத்துக்களை எழுதும் போது ஞஞன நமன என்று எழுதி புள்ளி வைத்துக் கொள்ள வேண்டும். ஞஞன நமன, இங்கு, இஞ்சு, இன்னு, இன்னு, இம்மு, இன் மென்மையாக ஒலிக்கின்றன. மெல்லினம் மென்மையாக ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள். இடையின எழுத்துக்களும் 6. அதாவது மொத்தம் மெய்யெழுத்துக்கள் 18, வல்லினம் 6, மெல்லினம் 6, இடையினம் 6. இடையின எழுத்துக்களை எரல வழழ என்று எழுத வேண்டும். எரல வழழ என்று எழுதி அதில் புள்ளி வைத்துக் கொள்ள வேண்டும். இ, இர், இல், யு, இழ், இழ். இந்த இடையின எழுத்துக்கள் வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இடைப்பட்டு ஒலிக்கின்றன. வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இடைப்பட்டு ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள் இடையின எழுத்துக்கள். அடுத்ததாக உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் 216. உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் 216. இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் எப்படி தோன்றுகிறது என்று பார்ப்போமானால், மெய் எழுத்துக்கள் 18உடன், மெய் எழுத்துக்கள் நமக்கு எத்தனை? 18. அந்த மெய் எழுத்துக்கள் 18உடன் உயிரெழுத்து 12, உயிரெழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள் 18. இந்த 18 மெய்யெழுத்துக்களுடன் 12 உயிரெழுத்துக்களும் இணைந்து 216 உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுகின்றன.
உயிர்மெய் எழுத்து 2 வகைப்படும். உயிர்மெய் எழுத்து எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். உயிர்மெய் குறில், உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில். இந்த உயிர்மெய் குறில் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு பார்த்தோம்னா உயிர்மெய் குறில் எழுத்துக்கள் 90. இது எப்படி கண்டுபிடிப்பீங்க? உயிர் குறில் எழுத்துக்கள் நமக்கு தெரியும். உயிர் குறில் எழுத்துக்கள் 5. இந்த 5 உயிர் குறில் எழுத்துக்களும் 18 உயிர் மெய்யெழுத்துக்களோடு 18 மெய்யெழுத்துக்களோடு இணையும் போது உயிர்மெய் குறில் எழுத்துக்கள் உருவாகிறது. இப்ப எடுத்துக்காட்டாக உயிர்குறில் எழுத்துக்கள் உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் உயிர்குறில் எழுத்துக்கள். 5 உயிர்குறில் எழுத்துக்கள் ஆ, இ, உ, ஏ, ஓ. இந்த ஐந்தும் உயிர்குறில் எழுத்துக்கள். இந்த குறில் எழுத்து மெய்யெழுத்துடன் இணையும் போது 18 மெய்யெழுத்துக்களோடு இணையும் போது 18 மெய்யெழுத்துக்கள்னு சொல்லும் போது இக்கு, இக்கு என்ற மெய்யெழுத்துடன் ஆ இணையும் போது இக்கு கூட்டலா கா. இக்கு என்ற மெய்யெழுத்துடன் ஈ இணையும் போது குறில் உயிர்மெய் குறில் கி. இக்கு என்ற மெய்யெழுத்துடன் உ இணையும் போது உயிர்மெய் குறில் உ. இக்கு என்ற மெய்யெழுத்துடன் ஏ இணையும் போது உயிர்மெய் எழுத்து கே. இக்கு கூட்டல் ஏ கே. இக்கு கூட்டல் உ கு. மன்னிக்கவும், இக்கு கூட்டல் உ என்னது? கு. அடுத்தது பாருங்க, இக்கு கூட்டல் ஏ கே. அடுத்தது இக்கு கூட்டல் ஓ கோ. இந்த வகையில உயிர்மெய் குறில் எழுத்துக்கள் உருவாகிறது. அப்போ மொத்தமாக உயிர்மெய் குறில் எழுத்து 5 குறில் எழுத்துக்களுடன் 18 மெய்யெழுத்துக்களும் இணைந்து 90 உயிர்மெய் குறில் எழுத்துக்கள் தோன்றும். உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள் 126. இதே போலதான் உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள் எப்படி தோன்றும்? உயிர் நெடில் எழுத்துக்கள் 7உடன். எதெல்லாம் உயிர் நெடில் எழுத்துக்கள்? ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இந்த 7 எழுத்துக்களும் உயிர் நெடில் எழுத்துக்கள். இந்த உயிர் நெடில் எழுத்துக்கள் மெய்யெழுத்துக்களுடன் இணைந்து, உயிர் நெடில் எழுத்துக்கள் மெய்யெழுத்துக்களுடன் இணைந்து உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள் உருவாகின்றது. எடுத்துக்காட்டாக இக்கு கூட்டலா கா, இச்சு கூட்டலா சா, இட்டு கூட்டல் ஆ டா என்று உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள் உருவாகின்றது. கடைசியாக ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து 1. ஆயுத எழுத்து 1.
இந்த ஆயுத எழுத்தை நாம் எப்படி குறிப்பிடுகிறோம்? 3 புள்ளிகளை உடைய எழுத்து. 3 புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது. இந்த ஆயுத எழுத்திற்கு முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அடுப்பெழுத்து, அக்கேனம் என்ற வேறு பெயர்களும் உண்டு. நுட்பமான ஒலிப்பு முறையை உடையது. ஆயுத எழுத்து நுட்பமான ஒலிப்பு முறையை உடையது. முக்கியமாக தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மை எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டும் வரும். சொல்லின் இடையில் மட்டும் வரும். தனக்கு முன் ஒரு உயிர் குறில் எழுத்தையும் ஒரு குறில் எழுத்தையும். இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க, ஆயுத எழுத்து எப்போதுமே சொல்லின் இடையில் மட்டும்தான் வரும். அது தனக்கு முன் ஒரு உயிர் குறில் எழுத்தையும் அத்து என்று எழுதும் போது தனக்கு முன் ஆயுத எழுத்திற்கு முன் ஒரு உயிர் குறிலும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மை எழுத்தையும் பெற்று வரும். வல்லின உயிர்மை எழுத்து என்பது என்னப்படுவது? இத்து கூட்டல் உ, வல்லினம், வல்லினமை, வல்லினமையுடன் உயிரெழுத்து சேர்ந்திருக்கிறது. எனவே இது வல்லின உயிர்மை எழுத்து. வல்லின உயிர்மை எழுத்தை தனக்கு பின்னும் பெற்று வரும். எடுத்துக்காட்டு அக்கு பாருங்க, தனக்கு முன் ஒரு குறில் எழுத்து, தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மை எழுத்து. அடுத்த எடுத்துக்காட்டுல பாருங்க, எக்கு, தனக்கு முன் ஒரு உயிர் குறில் எழுத்து, தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மை எழுத்து. ஆயுத எழுத்து தனித்து இயங்காது. முதல் எழுத்துக்களாகிய உயிரெழுத்தையும் மெய் எழுத்தையும் சார்ந்து இயங்குவதால் இந்த ஆயுத எழுத்து சார்பெழுத்து ஆகும். சார்பெழுத்து பத்தி நம்ம பின்னாடி படிக்கலாம். அப்போ ஆயுத எழுத்து தனித்து இயங்காது. முதல் எழுத்துக்களாகிய உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் சார்ந்து இயங்குவதால் ஆயுத எழுத்து சார்பெழுத்து ஆகும். ஆயுத எழுத்தை குறிக்க கேனம் என்னும் அசைச்சொல் பயன்படுகிறது. ஆயுத எழுத்தை குறிக்க கேனம் என்னும் அசைச்சொல் பயன்படுகிறது. இப்ப எழுத்து என்றால் என்ன, அதன் வகைகள் எல்லாம் பற்றி நம்ம தெளிவா படித்து விட்டோம். இப்ப நான் உங்களுக்கு ஒரு பயிற்சிக்காக 2 கேள்விகள் தருகிறேன். அதை நீங்க தெரியுதா அப்படின்னு பாருங்க. இப்ப எடுத்துக்காட்டாக உங்கள் பெயரினுடைய மாத்திரை அளவை எழுதி கண்டுபிடியுங்கள். நான் இங்க ஒரு பெயர் தாரேன், கலா. இந்த கலா என்ற பெயருக்கு எத்தனை மாத்திரை? அதே மாதிரி ஒரு இடத்தின் பெயர் மார்த்தாண்டம்.
MASA IAS Academy Marthandam. அப்போ மார்த்தாண்டம். இந்த இரண்டு சொற்களுடைய மாத்திரை அளவை கண்டுபிடித்து கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அதே மாதிரி இரண்டாவது கேள்வி, நாம் குறில் நெடில் எழுத்துக்களை எல்லாம் குறிக்க அசை சொற்களை பயன்படுத்தி இருக்கிறோம். இந்த பதிவை நீங்க தெளிவா பார்த்துட்டு குறில் எழுத்துக்களை குறிக்க என்ன அசை சொல், நெடில் எழுத்துக்களை குறிக்க என்ன அசை சொல், குறில் நெடில் எழுத்துக்களை குறிப்பதற்கு நாம் என்ன அசை சொல் பயன்படுத்தி இருக்கிறோம், ஆயுத எழுத்தை குறிக்க என்ன அசை சொல் பயன்படுத்தி இருக்கிறோம் என்பதை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.